கடன் தொல்லையால் கஷ்டப்படும் ஜாதக அமைப்பு ரிண விமோசன லிங்கேஸ்வரரை வழிபடும் போது கடன் தொல்லையிலிருந்து தப்பிக்கலாம். ஜோதிடத்துல ஆறாம் பாவம் ருணஸ்தானம் என்று சொல்லுவோம். ஜாதகப்படி லக்னத்துல ஆறாம் இடத்துல பகை பெற்ற கிரகங்கள், தீய கிரகங்கள் சேர்க்கை அல்லது பகை பெற்ற அல்லது தீய கிரகங்களுடைய பார்வை, பகை கிரகங்கள் தனித்து அமர்ந்து தசை புத்தி நடந்தால் அந்த பகை கிரகங்கள் ஆறா ஆறாம் இடத்திலே அமர்ந்து தசை புத்திகள் நடைபெற்றால் அவருக்கு அந்த காலகட்டம் முழுவதும் கடன் தொல்லை ஏற்பட்டு வாழ்க்கையில நிம்மதி இல்லாத ஒரு நிலை. வாழ்க்கையில சில பேருமே கடனாளியாக இருந்து இறப்பார்கள். அதாவது லக்னாதிபதி ஆறாம் வீட்டிலையும் குணஸ்தானாதிபதியான ஆறாம் அதிபதி லக்னத்திலும் பரிவர்த்தனை பெற்று அமர்ந்தாலும் அவர்கள் கடன் பிரச்சனைகள் வாழ்நாள் முழுவதும் இருந்து கொண்டே இருக்கும். வட்டி கட்டுவாங்க, மீட்டர் வட்டி கட்டுவாங்க, சம்பாதிப்பதெல்லாம் வட்டி கட்டுவதிலே அவர்கள் வாழ்க்கையில சென்றுவிடும். அவர்கள் வாழ்க்கையில நிம்மதி இருக்காது. கடன் பெற்றார் நெஞ்சன் போல் கலங்கினானே இலங்கை ஜனன ஜாதகத்திலே இரண்டாம் பாவாதிபதி, அதாவது தனஸ்தானாதிபதி ஆறாம் இடத்துல குணஸ்தானத்திலே நிற்கும் போது வாழ்க்கை பூராவுமே கடனால் கழியும் நிலை ஏற்படுகின்றது. ஆறாம் பாவாதிபதி லக்னத்திலே நின்றால் ஜாதகர் வந்து போய் அவங்களை கேட்காமலே கடன் கொடுத்து அவங்களை கடனால் ஆக்கிடுவாங்க. லக்னாதிபதி ஜாதகத்துல வலுப்பெறணும். லக்னாதிபதி பலமற்ற நிலை இருந்தால் இரண்டாம் வீட்டு அதிபதி குரு பகவான் பார்வையின்றி ஆறாம் இடத்திலே ருணஸ்தானத்திலே அமர்ந்து தசை நடைபெற்றால் அந்த அவர் சம்பாதிச்சிய கடன் முழுவதுமே வட்டி கட்டுவதிலே சென்றுவிடும். மேலும் ஒரு ஜாதகருக்கு ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி ஆகியவை நடைபெறும் போது கூட கடனாளியா ஆக்கிடும். அப்ப கடன் வாங்க முயற்சி செய்யக்கூடாது. சந்திர பலமற்ற சந்திராஷ்டமம் போன்ற நாட்களிலே கடன் வாங்க முயற்சி செய்யக்கூடாது. முக்கியமாக செவ்வாய்க்கிழமை கடன் வாங்கவே கூடாது. அன்றைக்கு செவ்வாய்க்கிழமை என்று கடன் அடைக்கலாம், ஆனால் அன்று கடன் வாங்கவே கூடாது. கழுத்தை நெரிக்கும் கடன் பிரச்சனை தீர திருச்சேறை ஸ்ரீ ருண விமோசன லிங்கேஸ்வரரை வழிபட்டால் உங்கள் கடன் பிரச்சனை எல்லாம் நீங்கும். நோயற்ற வாழ்வு எவ்வளவு முக்கியமோ ஒரு மனிதனுக்கு, அதுபோல் கடன் இல்லாத வாழ்வு மிகவும் முக்கியம். கடன் தீர்க்கும் இறைவர் இந்த தலத்தில் திருச்சேறையிலே பரிகார தெய்வமாக ரிண விமோசன லிங்கேஸ்வரராக விளங்குகிறார். மார்க்கண்டேய முனிவர் தன்னுடைய ஆசிரமத்தில் ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்து வந்தார். அந்த மார்க்கண்டேய முனிவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட அவரின் ஆத்மார்த்த லிங்கமே இன்றைய தினம் ரிண விமோசன லிங்கேஸ்வரராக விளங்கி கொண்டிருக்கிறது. தௌமிய மகரிஷி மகாபாரதத்திலே எரியும் அரக்கு மாளிகையிலிருந்து பாண்டவர்களை வெளியேற கூறியவர் தௌமிய மகரிஷி. குந்தி தேவிக்கு உபதேசம் செய்தவர் தௌமிய மகரிஷி. இந்த திருச்சேறையிலே மோட்சம் பெற்றதாக வரலாறு. திரு ஸ்ரீ சார பரமேஸ்வரர், இந்த ஊரில் உள்ள பெருமாள் கோயில் உள்ள திருமாலின் அவர் சில பெயர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ சாரநாத பெருமாள் ஆகும். அதுபோன்று சிவன் கோயிலில் உள்ள ஈசனின் திருநாமம் ஸ்ரீ சார பரமேஸ்வரர் திருநாமம். ஆகவே பெருமாளுக்கும் சிவபெருமானுக்கும் ஒரே நாமம் ஏறத்தாழ அமைந்துள்ளது இந்த தலத்திலே. பதினோரு வாரம் வழிபாடு, அதாவது முடிந்தால் பதினோரு வாரம் போய் அங்க வழிபட்டா கடன் தொல்லை தீரும் திருச்சேறையில. இல்லைன்னா ஒரு நாள் போய் வழிபடலாம். பொதுவாக மனிதனாக பிறந்தவர் கடன், பிறவி கடனும் பொருள் கடனும் ரெண்டு கடன் உண்டு. பிறவி கடன் தீர்க்க, பொருள் கடன் தீர்க்க ரிண விமோசன லிங்கேஸ்வரர் வழிபட்டால், முறையாக வழிபட்டால் இந்த இரண்டு கடன்களிலிருந்தும் விடுபடலாம் என்கிறது ஜோதிடம். எனவே இவர் கடன் நிவர்த்தீஸ்வரர். இந்த சிவன் கடன் நிவர்த்தீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். தொடர்ந்து பத்து திங்கட்கிழமையிலே இவருக்கு அர்ச்சனை செய்து பதினொன்னாவது வார திங்கட்கிழமையிலே சிவபெருமான் அபிஷேகம் செய்தால் அவங்க கடன் நீங்கி வாழ்க்கையில வெற்றி உண்டாகணும். வேண்டியதை கொடுக்கும் காலபைரவர் இங்கு அமர்ந்திருக்கிறார். அஷ்டமியிலே தேய்பிர அஷ்டமியிலே பைரவர் தேவாரம் பெற்ற பாடல் பெற்ற பைரவர் சன்னதி இங்கு உள்ளது. இங்குள்ள பைரவர் தொடர்ந்து தேய்பிர அஷ்டமியிலே திதியிலே அர்ச்சனை செய்து வழிபட்டு ஒன்பதாவது அஷ்டமி திதி என்று பைரவருக்கு வடமாலை சாத்தி வழிபட்டால் நீங்கள் வேண்டியது நடைபெறும். அதற்குடன் கடன் தீரும், குழந்தை இல்லைன்னா குழந்தை பாக்கியம் பிறக்கும், திருமணம் நடைபெறாதவர்கள் திருமணம் நடைபெறும். ஆகவே இருக்கிற பைரவரை அஷ்டமி திதியிலே வழிபட்டு ஒன்பதாவது அஷ்டமியிலே அவருக்கு வடமாலை சாத்தி வழிபட்டால் வாழ்க்கையில வெற்றி உண்டாகும். பாதியிலே நரசிம்மர் தரிசனம். ருணம் என்று கடன் என்று பொருள். லட்சுமி நரசி நரசிம்மரை குறித்து ரிண விமோசன ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்து வந்தால், தினமும் படித்து வந்தால் எல்லாவித கடன்களும் அடைவிடும். லட்சுமி மகாலட்சுமி அருளால லட்சுமி நரசிம்ம திருவருள் உங்களுக்கு கிடைக்கும். மைத்ரேய முகூர்த்தம் மாதத்துல ஒவ்வொரு மாதமும் மைத்ரேய முகூர்த்தம் என்று வரும். அதை அந்த முகூர்த்த நேரத்துல நீங்கள் வந்து ஒரு உங்க கடனாளிக்கு எவ்வளவு பணம் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு பத்து ரூபா அல்லது நூறு ரூபாய் எடுத்து மஞ்சள் துணியில உங்க வீட்டு பூஜை அறையில வை அந்த அந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் வைத்து வழி நான் இந்த கடனை எப்படியாவது அடைக்க வேண்டும் என்று கூறினால் உங்கள் வருமானம் பெருகும், கடன் தீர்ந்துவிடும் இறை அருளால் என்பதை நீங்கள் உணர வேண்டும். இந்த திருச்சேறை கோயில் திருக்கோயில் எவ்வளவு என்று திறந்திருக்கும், எப்பொழுது திறந்திருக்கும்? ரிண விமோசன லிங்கேஸ்வரர் திருக்கோயில் தினமும் காலை ஆறு மணி முதல் பகல் பதினோரு மணி முதல் திறந்திருக்கும். மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை. எப்படி செல்வது இந்த கோயில்? கும்பகோணம் திருவாரூர் சாலையில கும்பகோணத்திலிருந்து பதினைஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த திருச்சேறை திருச்சேறை திருத்தலம். இங்கு செல்ல கும்பகோணத்திலிருந்து பேருந்து வசதி நிறைய இருக்கு. ஆகவே கடனாளியாக இருக்கிறீர்களா? வாழ்க்கை பூரா வட்டி கட்டி கொண்டிருக்கிறீர்களா? மீட்டர் வட்டி கந்து வட்டி எல்லாம் செலுத்தி கொண்டிருக்கின்றீர்களா? கடன் தலைக்கு மேல் இருக்கிறதா? கடன் பெற்றார் நெஞ்சம் போல் கலைஞரான இலங்கை வேந்தன் ராவணன் என்று போல் இருக்கிறதா உங்க நிலைமை? இந்த கோயிலுக்கு செல்லுங்கள், திருச்சேறை கோயிலுக்கு செல்லுங்கள், ருணமோசன லிங்கேஸ்வரரை வழிபடுங்கள். உங்கள் கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்து நன்றாக இருப்பீர்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். என் மறவாமல் என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.